தென்னிந்தியர்கள் போரிட்டார்களோ, எப்படி தலைவன் பிரபா பிரபாகரன் தலைமையிலே அங்கே ஈழப்பெருநிலத்திலே விடுதலை புலிகள் போரிட்டார்களோ, அதே போல நமது சொந்த தாய் நிலத்தில் நமது தாய் மண்ணை காக்க சோழனின் புலிக்கொடியை தூக்கி நாம் போராட வேண்டும். அதுதான் நம் நிலம் மீட்கும், நம் வளம் மீட்கும். இதை புரிந்து கொண்டு நமது உறவுகள் தேர்தல் நேரத்தில் மிகச்சரியான முடிவை எடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு உங்கள் வாக்கினை செலுத்தி நம்மை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் தமிழர் கட்சியை வெல்ல வைக்கணும். அது தமிழர்களின் தார்மீக கடமை. இந்த நிலம் காப்பாற்றப்பட வேண்டுமானால், நமது பூமி காப்பாற்றப்பட வேண்டுமானால், நமது தாய் நிலம் காப்பாற்றப்பட வேண்டுமானால் நீங்கள் நாம் தமிழர் கட்சி ஆதரிக்க வேண்டும். செந்தமிழன் சீமான் அவர்களது கரங்களை இறுக பற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்று முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் அவர்கள்.
நெல்லு விளையும், சொல்லு போட்டா சொல்லு விளையும் சொல்றாங்களோ, அது போன்று நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை பன்மடங்கு அறுவடை செய்யக்கூடிய அளவிற்கான ஒரு நிலப்பரப்பு. இன்னும் சொல்ல போனால் இது ஒரு உயிர் மண் அப்படிதான் சொல்லணும்.